முடக்குவாதம், பக்கவாதம், மூளைவாதம்னு எவ்வகை வாதம் இருந்தாலும் அந்த நோயை நீக்கக்கூடிய திருத்தலம்தான் மதுரைக்கு அருகில் உள்ள திருவாதவூரில் அமைந்துள்ள வேதநாயகி அம்மன் உடனுறை திருமறைநாதர் திருத்தலம். இந்த திருத்தலத்துக்கு வந்தால் மேற்சொன்ன நோய்கள் கண்டிப்பாக போயிடும். அதே சமயம் எதுனாலையாவதும் வாதம் இல்லாமையே கால் வலிக்கிறது, மூட்டு வலிக்கிறது, மூட்டு வீங்கிறது அப்படின்னு உங்களை தொல்லப்படுத்தக்கூடிய கால் சம்பந்தப்பட்ட நோய்களையும் நீக்கக்கூடிய திருத்தலம் திருவாதவூர். இந்த திருத்தலத்தில் தான் மாணிக்கவாசக பெருந்தகை அவதரிச்சிருக்காரு. அவருடைய சிறப்பு பெயர்களுள் திருவாதவூரார் அப்படிங்கிற பெயரும் ஒன்று. அந்த பேரில் தான் நிறைய பேர் அவரை அழைக்கக்கூடிய வழக்கமும் இருக்குது. இந்த அற்புதமான அழகான இந்த திருத்தலத்தில் சனி பகவான் தன்னுடைய வாதநோய் நீங்குவதற்காக இறைவனை வழிபட்டு அவரின் அருளால் நோய் நீங்க பெற்ற திருத்தலம் அப்படிங்கிறது இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு. அதனால் நம்பிக்கையுடன் இங்குள்ள இறைவனை நினைத்து வாங்க, கண்டிப்பாக உங்கள் நோய் நீங்கும். நோய் நீங்கியவுடன் திருத்தலத்துக்கு வாங்க, நீங்கிய நோய் மீண்டும் வராமல் இருக்கும். அதனால் இருந்த இடத்திலேயே விளக்கேற்றி இறைவனின் திருநாமத்தையும் இவ்வூரையும் நினைத்து வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் நோய் நீங்கும்.